வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று. ஜனாதிபதி தேர்தல் கணக்கு காட்டாத பதிமூன்று வேட்பாளர்கள் மீது வழக்கு. உப்பு இறக்குமதி அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. பிரான்சில் முதியோர் காப்பகத்தில் இடம்பெற்ற அனர்த்தம், கருகி மாண்டனர் முதியவர்கள். இனி விரிவான செய்திகள். தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணி திரள்வோம் என்ற தொனிப்பொருளின் கீழ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற A R vice marshal Sampath Thuyacontha தெரிவித்தார். அத்துடன் இந்த ஆண்டு சுதந்திர தின அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின திருவிழா நாட்டின் புதிய யுகத்தை ஆரம்பிக்கின்ற சுதந்திர விழாவாக இருக்கும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் எச் எம் எச் அபேரத்ன அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் அத்தியாவசியமான செயற்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைத்து இம்முறை சுதந்திர தின விழா இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் சுதந்திர தின வைபவத்தை பார்ப்பதற்கு அதிகமாக இட வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளை கையளிக்காத பதிமூன்று பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இதில் மூன்று அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் பத்து சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பொது தேர்தலில் போட்டியிட்டவர்களில் ஆயிரத்தி அறுபத்தி நாலு பேர் வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளை கையளிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு எதிராகவும் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் தவறான நிர்வாகத்தின் காரணமாக இலங்கை உப்பு இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது என்று தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். மோசமான வானிலை நிலவிய போதிலும் முன்னர் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். அத்தகைய முன் தயாரிப்புகள் இல்லாததால் தொழிற்சாலைகளுக்கு தேவையான உப்பை இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் இலங்கைக்கு உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது என்பதை புதிய அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை தனியார் துறைக்கு உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் ஏற்படவிருந்த உப்பு தட்டுப்பாடு காரணமாக தொழில்துறை தேவைகளுக்காக முப்பதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய கடந்த டிசம்பரில் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அரசு துறைக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. அதன்படி இன்று வரை அரச வர்த்தக பொது கூட்டுத்தாபனத்தால் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் அளவு பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு மெட்ரிக் டன்களாகும். இனி வெளிநாட்டு செய்திகள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் உள்ள முதியோர் காப்பகத்தில் பற்றிய தீயினால் மூன்று முதியவர்கள் கருகி மாண்டனர். மேலும் ஒன்பது பேர் தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த காப்பகத்தில் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட முதியவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த காப்பகத்தில் உள்ள சலவை அறையிலேயே திடீரென தீப்பிடித்தது. பின்னர் மளமளவென மற்ற பகுதிகளுக்கும் தீ வேகமாக பரவியது. இதனால் அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். இதனை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். அவர்களின் சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் தீயில் கருகி மூன்று முதியவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த ஒன்பது பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.